Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு இதோ புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வது தவறாமல் கேள், நம்பிக்கையுடன் கேள். நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு என்று உன்னிடம் நான் அன்று ஆலோசனை கூறினேன். நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும் என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த மாற்றத்தை நீ அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கிறது. சற்று பொறுமையாக இரு என் செல்லமே. நீ எதிர்பார்க்காத வகையில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போகப் போகிறாய். அது என்ன தெரியுமா? உனக்கான புதிய உறவு உன் இல்லத்திற்கு வருகிறது. அந்த புதிய உறவை தக்க வைத்துக்கொள் என் செல்லமே. வாழ்க்கை இன்பமயமாக மாறும். நீ கேட்டது இதோ கிடைக்கிவிட்டது, கிடைத்தது நிலைக்கும். அதில் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். சோகம் இருக்கும், துன்பம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிம்மதியும் இருக்கும். அந்த புதிய உறவை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த புதிய உறவு சில நேரங்களில் கோபமும் படும், சந்தோஷத்துடனும் இருக்கும். உன்னை அரவணைத்து செல்லும், உன் குடும்பத்தை அனுசரித்து செல்லும். ஆகவே இல்லறம் நல்லறமாக வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சிறப்போடு வாழ இந்த சாயப்பா உனக்கு ஆசிர்வதித்து விட்டேன். கவலை இல்லாமல் எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக இருக்கிறேன். நீ நிச்சயம் உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். இதோ நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்துவிடும் என் செல்லமே. முக்கியமாக உன் மன அழுத்தங்கள் தீரும். இதோ உன்னை நான் ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். புதிய விடியல் உனக்காக காத்திருக்கிறது. ஆம் செல்லமே, உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்து விட்டது. உன் வாழ்க்கையின் நிலை மாறும். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு என் செல்லமே. நீ என் நாமத்தை சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகிற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடனே ஏதோ அள்ளிக்கொள் என கொட்டித் தருவது இல்லை. இந்த சாயப்பா உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்குத்தான் உனக்கு கொடுப்பேன். அப்போதுதான் நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது.
ஆகவே எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து உனக்கு விடுதலை என்கிற பரிசுகளோடும் தான் நான் வந்திருக்கின்றேன். இதோ இன்பமாக ஆரம்பித்த வாழ்வு எப்படி துன்பத்தை நோக்கி வந்தது என்பதை சற்று யோசனை செய். இப்போது எந்த நிலையில் இருக்கிறாய்? இது தொடர்ந்தால் இனி எப்படி இருக்கப் போகிறாய்? இந்த நிலையில் இருந்து விலகி எப்படி இருக்க விரும்புகிறாய் என்பதை சற்று சிந்தனை செய்து வார் என் செல்லமே. நீ எப்படி இருக்க விரும்புகிறாயோ அதை மட்டும் இனி தியானமாக எடுத்துக்கொள். அதையே கண் முன் நிறுத்தி உதடுகளால் சொல்லி கொண்டு வா. அதற்கு நிச்சயம் பலன் உண்டு. உன்னிடம் உன்னை சுற்றி நிகழ்கின்ற எல்லாவித நிகழ்வுகளும் உன்னை நேரடியாக பாதிக்கும் போது நல்லவராகவும் கர்மாவின் பிடியிலிருந்து காத்து கொள்பவராகவும் இருக்க வேண்டும். இவையெல்லாம் உன் நன்மைக்கே என்று விழிப்புணர்வையும் தெளிவையும் பெற்றாக வேண்டும் என் செல்லமே. பிரச்சனை நேரத்தை என்னை நோக்கி பிரார்த்தனை செய்யும் நேரமாக மாற்று. அப்போது ஏற்படும் உத்வேகம் ஆழ்ந்த பிரார்த்தனை பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கிவிடும். புரிகிறதா என் செல்லமே? உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை இந்த சாயப்பா கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது வெறுப்பு காட்டுகிறாய். ஏன்? நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவதோ அல்லது என்னுடைய வரைபடம் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது என் செல்லமே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக்கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்தில் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் என்னிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறாய். ஏன்? கவலைப்படாதே, உன்னோடு தான் இந்த சாயப்பா இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் பார்த்து கொள்வேன். ஆம் செல்லமே, இதோ உன்னை கரை சேர்க்கத்தான் இங்கு சில நிகழ்வுகளை நடத்தி கொண்டு இருக்கிறேன்.
அதை புரிந்து உன் வேலையை நீ சரியாகச் செய். அலட்சியமாக இருக்காதே. உன்னிடம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எண்ணமாகத்தான் இதுவரை உன்னிடம் இருக்கிறது. அதை நீ செயலில் செய்யாமல் இருக்கிறாய். ஆம் செல்லமே, எல்லாம் உன் வசம் வரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு எந்த விதமான சிறு அலட்சியமான எண்ணங்களுக்கும் இடம் கொடுத்து விட வேண்டாம். உன்னை நான் வாழ்வில் உயர்த்தி நடத்தத்தான் இங்கு உனக்கான நேரத்தை தரப்போராடுகின்றேன். என் பிள்ளை பொறுப்பாளியாய் அவர்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதுதானே இந்த சாயப்பாவின் முழு எண்ணம். உன் அலட்சிய போக்கை தூக்கி வெளியே எறி. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். ஆகவே எதற்கும் கவலைப்படாதே. நீ வெகு விரைவில் எல்லாம் சரியாகும். உன் சோதனையும் வேதனையும் எனக்கு தெரியும். அதனால் நீ அடையும் வலியும் துயரங்களும் எனக்கு தெரியும். உன் நல்ல காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். அதுவே இனிமேல் கவலையே இல்லாமல் சந்தோஷத்தோடும் என் மடிமேல் இளைப்பாறு. மற்றவற்றை இந்த சாயப்பா பார்த்து கொள்கிறேன். நான் உனக்கு எப்போதும் பக்கபலமாக இருப்பேன். இன்றோடு உன் மனப்போராட்டம் பணப்போராட்டம் எல்லாம் முடிவுக்கு வருகிறது. ஏனென்றால் புதிய உறவை அனுப்பிவிட்டேன் அல்லவா? இனி நீ நன்றாக இருப்பாய். என் செல்லப்பிள்ளை, ஒரு சந்தோஷமான செய்தியை கூறுகிறேன். இனி நீ மகிழ்ச்சியான பாதையில் செல்லப் போகிறாய். உன்னை வழி நடத்தி செல்வதற்கு உனக்கான புதிய உறவை உன்னிடம் அனுப்பியிருக்கிறேன். அதை பெற்றுக்கொள் என் செல்லமே. ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி நடந்து செல்லப் போகிறாய். உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தோஷம் எல்லாவற்றையும் துறந்து உன் சாயப்பாவின் ஆசீர்வாதத்தால் சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். முதலில் உன் சாயப்பாவிடம் முழு நம்பிக்கையுடன் இருந்தபடி இடைவிடாமல் வணங்கிக் கொண்டே இரு, தியானித்து கொண்டே இரு. பாபா இன்னும் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களும் நடத்தி சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். இந்த சாயப்பா உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.